ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு யாருக்கு கோடிகளில் செல்வம் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த யோகம் ஒரு ஜாதகத்துல எப்படி அமைந்தால் அவங்களுக்கு அது வேலை செய்யும், அது எப்ப வேலை செய்யும் அப்படின்றதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஜாதக அலங்கார பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இருந்த வில்லே லக்னமாய் இதிலே குருவும் தானுறவே பொருந்து துலாத்தில் சனி உச்சம் புகழ் லாபாதிபதி நான்கில் திருந்தி இருக்க தனம் தேடி திகழ்வன் நீதி தவறாமல் தெரிந்தே பலரை ரட்சித்து செம்பொன் கொடி தேடுவனே. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனுசு ராசி லக்னமாக அமைந்து அதுல குரு பகவான் இருக்க, அப்ப அந்த இடத்துல குரு வந்து ஆட்சி ஆயிடுறார். தன் உச்ச ராசியான துலாத்துல சனீஸ்வரன் நிற்கிறார். இந்த சனீஸ்வரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன், அதாவது பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி, இவர் தனுசு லக்னத்துக்கு நான்கில் நிற்க, இந்த தனுசு லக்னத்துக்கு நாலுல சுக்கிரன் உச்சம் ஆவார். அந்த வீட்டுல அவர் நிற்கின்ற பொழுது இப்படி இருக்க பிறந்த ஜாதகன் தன்னோட வலிமையாலேயே தன்னுடைய சுய முயற்சியாலேயே கோடிகளில் செல்வம் திரட்டுவார். இப்படி திரட்டக்கூடிய செல்வமானது எந்த வகையிலையும் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல், அநியாயம் செய்யாமல், பொய் பேசாமல், யாருடைய பணத்தையும் திருடாமல், யாரையும் ஏமாற்றாமல், அப்படிப்பட்ட நிலையில் இருந்து, அதாவது நீதி நெறி தவறாமல் நல்ல செல்வத்தை தேடி இதோட வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோடு இன்னும் நல்ல மேன்மக்களையும் சேர்த்து அவர்களையும் பாதுகாக்கும் யோகம் பெற்ற அமைப்பாக இந்த ஜாதகம் இருக்கும் அப்படின்னு இந்த ஜாதக அலங்கார பாடல் சொல்லுது. இப்ப இந்த பாடல்ல பார்த்தோம்னா, லக்னாதிபதி குருவானவர் லக்னத்திலேயே ஆட்சியா இருக்கிறாரு. இரண்டாம் அதிபதி, அதாவது இரண்டு அப்படின்றது வாக்கு தன குடும்பஸ்தானம், அதுல தன அதிபதி பதினொன்னுல லாபஸ்தானத்துல போய் உச்சமாகிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன். சனீஸ்வரன் உச்சமாகும் பொழுது அவர் அந்த ஜாதகரை எந்த வகையிலும் ஒரு நேர்மையற்ற வழியில போகாமல் இருக்க தடுப்பார். அது போக இந்த சனீஸ்வரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனானவன் பதினொன்றாம் இடத்து அதிபதியாக இருந்து அவர் வந்து என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, தனுசு லக்னத்துக்கு நாலுல மீனத்துல உச்சமாகி இந்த லாப அதிபன் அந்த நாலாவது வீட்டுல போய் உச்சமாகும் பொழுது அவர்களுக்கு வீடு மனை யோகம் போன்ற அமைப்புகளும் நல்லபடியாக அமையும். அப்ப இந்த சுக்கிரன் பொதுவாகவே யாருடைய ஜாதகத்திலையும் நாலுல இருந்தாக்கா அவங்களுக்கு வந்துட்டு புதுசான ஒரு வீடு தான் அமையும். புது வீடு தான் கட்டுவாங்க, இல்லைன்னா புதுசா வீடு வாங்குவாங்க, கட்டின வீட்டையே அந்த அமைப்பு இருக்கும். இதுல இந்த நாலுல சுக்கிரன் நிற்க அந்த வீடு எப்படிப்பட்ட வீடாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா டைப்பு வீடாகவே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த ஜாதகர் வாழ்வார் அப்படின்றத இந்த ஜாதக அலங்கார பாடல் நம்மளுக்கு எடுத்து உரைக்கிறது. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும்.